SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது பொதுமக்கள் செய்ய வேண்டியவை குறித்து விளக்குகிறது இந்த தொகுப்பு.
தேர்தல் அலுவலர் வரும்போது நான் வீட்டில் இல்லாவிட்டால் என்ன செய்வது?
அலுவலர்கள் உங்கள் வீட்டிற்கு 3 முறை வருவார்கள். முதல் முறை வரும்போது வீட்டில் நீங்கள் இல்லாவிட்டாலும் படிவத்தை வைத்துவிட்டு செல்வார்கள்.
எனக்கு சொந்த ஊரில் வாக்காளர் அட்டை உள்ளது. தற்போது நான் வெளியூரில் வசிக்கிறேன். என்ன செய்ய வேண்டும்?
வாக்காளர் அடையாள அட்டை உள்ள பகுதியில்தான் படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவீர்கள்.
எனக்கு இரு இடங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளது. நான் என்ன செய்ய வேண்டும்?
ஏதேனும் ஒரு இடத்தில்தான் படிவத்தை நிரப்பிக் கொடுக்க முடியும். மற்றொரு இடத்தில் உள்ள உங்களுடைய பெயர் நீக்கப்படும்.
நான் ஆன்லைன் மூலமாக SIR பங்கேற்க விரும்புகிறேன். வீட்டிற்கு வந்து அலுவலர்கள் தரக்கூடிய படிவத்தை வாங்க வேண்டுமா வேண்டாமா?
நீங்கள் இணையதளம் மூலமாக SIR பங்கேற்றாலும் அதனை சரிபார்க்கும் பணியில் வாக்குச்சாவடி அலுவலர் ஈடுபடுவார்.
நான் முகவரி அல்லது தொகுதி மாறிவிட்டேன். SIR பங்கேற்க வேண்டுமா? அதில் முகவரியை அல்லது தொகுதியை மாற்ற முடியுமா?
ஒரு சட்டப்பேரவை தொகுதிக்குள்ளாக முகவரி மாற்றம் எனில் வாக்குச்சாவடி அலுவலரிடம் தகவல் தெரிவிக்கலாம். வேறொரு தொகுதிக்கு மாறியிருந்து வாக்காளர் பட்டியலில் அப்டேட் செய்யாமல் இருந்தால் பெயர் நீக்கப்படும். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியான பின்பு படிவம் 6 பூர்த்தி செய்து இணைய வேண்டும்.
நான் புதிய புகைப்படத்தை அளிக்க வேண்டியது அவசியமா?
ஆம், வீட்டுக்கு வரும் அலுவலரிடம் படிவத்தில் புதிய புகைப்படத்தை இணைத்து அளிக்க வேண்டும்.
படிவத்தை வாங்கிய ஊரில்தான் அதனை பூர்த்தி செய்து வழங்க வேண்டுமா?
உங்களுடைய வாக்காளர் பெயர் உள்ள வாக்குச்சாவடி அலுவலரிடம்தான் படிவத்தை அளிக்க வேண்டும்.
யாரெல்லாம் இந்த பட்டியலில் இருந்து நீக்கப்பட வாய்ப்புள்ளது?
சம்பந்தப்பட்ட முகவரியில் இல்லாதவர்கள், முகவரி மாறியவர்கள், இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவர்.
நான் வெளிமாநிலத்தை சேர்ந்தவன். தமிழ்நாட்டில் பணியின் காரணமாக உள்ளேன். நான் SIR பங்கேற்க வேண்டுமா?
தற்காலிகமாக வசிக்கிறீர்கள் என்றால் SIR அவசியமில்லை. நிரந்தரமாக வசிக்கிறீர்கள் என்றால் கட்டாயம்.
எனது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளது. நான் படிவத்தை பூர்த்தி செய்து தரவில்லை என்றால் என்ன நடக்கும்?
உங்களது பெயர் பட்டியலிலிருந்து நீக்கப்படும்.